இனிமே லஞ்சம் வாங்குற அரசு ஊழியர்கள் தப்பிக்கவே முடியாது. ஏன்னா மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற புது சட்டம் அப்படி. இனிமே அனுமதி கிடைக்கலேன்னு சொல்லவே முடியாது. அது என்ன சட்டம்? கவனமா கேளுங்க. நம்ம ஊர்ல பட்டா வாங்கவோ இல்ல ஒரு சர்டிபிகேட் வாங்கவோ லஞ்சம் கொடுக்காம காரியம் நடக்க மாட்டேங்குது. கடந்த மூணு வருஷத்துல மட்டும் தமிழ்நாட்டுல ஆயிரத்தி ஐம்பத்தைந்து அரசு ஊழியர்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையால கைதாகியிருக்காங்க. ஆனா கைதானாலும் அவங்க மேல வழக்கு தொடர அரசாங்கம் அனுமதி கொடுக்கணும். அந்த அனுமதி வராமலேயே பல வருஷம் கேஸ் இழுத்துக்கிட்டே போகும். ஆனா இனிமே அந்த பருப்பு வேகாது. புதுசா வந்திருக்கிற பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா B N S S சட்டப்படி ஒரு அரசு அதிகாரி மேல நடவடிக்கை எடுக்க நூற்றி இருபது நாட்களுக்குள்ள அரசு பதில் சொல்லணும். நூற்றி இருபது நாள்ல அரசு சரி அல்லது இல்லைன்னு சொல்லலனா அந்த அதிகாரிக்கு எதிராக வழக்கு நடத்த அரசு அனுமதி கொடுத்துட்டதாவே சட்டம் கருதும். அதாவது நூற்றி இருபத்தி ஓராவது நாள் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் நேரடியா கோர்ட்ல குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருவாங்க. கலெக்டர் ஆபீஸோ தாசில்தார் ஆபீஸோ தப்பு செஞ்சா இனி ஓடவும் முடியாது, ஒளிவும் முடியாது. இது சாதாரண மக்களாகிய நமக்கு கிடைத்த ஒரு பெரிய ஆயுதம். உங்க ஊர் அரசு அலுவலகங்கள்ல லஞ்சம் கேக்குறாங்களா? அவங்க கிட்ட இந்த சட்டத்தை பத்தி சொல்லுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த சட்டம் ஊழலை ஒழிக்குமா? உடனே இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Subscribe for more updates.